வாயே வாயே கேலா கேலா பார்த்தேன் என் பேரை சொல்லி கூடற அளவுக்கு ரெண்டு பேருக்கு தான் தைரியம் உண்டு உனக்கு என் பொண்டாட்டிப்பா அதுவும் ராத்திரி நேரத்துல நான் தூங்கும் போது கபாலி கபாலின்னு என் பேரை சொல்லி கூப்பிடுவான்

வணக்கம் என்ன அப்படி இப்படி என்ன கஞ்சா கடத்தல் தங்கம் என்ன பார்த்து கடத்தல் வண்டி பேசுமா வண்டி பேசும் மரியாதையா திருப்பி நான் உனக்கு இனிப்பு இதுக்கு உங்க ஊர்ல பேரு சீனியாயா உங்களை பார்த்த உடனே பட்டுச்சு என் லட்சுமி எப்பவும் கரெக்டா சொல்லுவா இறங்க கேட இறங்க இருட்டு பசங்களா நம்ம லட்சுமி லட்சுமி தான் போய் சொல்லி ஒரு ஆளு வண்டிக்குள்ள ஏற முடியாது நம்ம லட்சுமிக்கு பேனட் பூரா மூளை நமக்கு தான் கொஞ்சம் கம்மி அய்யோயோ இதா தேக்கிறதுக்கு யாரும் இல்லையா தகச்சியிருச்சுப்பா தங்கச்சிக்கு நாய்கட்சா நீட்டிருக்க அதான் சொல்றேன் தகுச்சிய ராய் கட்சிருச்சுப்பா குற்றாட்ட போற ஓடும் ஹைதர்டாய் நான் இது இப்ப இன்னும் எனக்கு அர்த்தம் புரியல ஒன்னா காலாண்ட நாய் கட்சிச்சான் சேனீங்கன்னா சரியில நானும் வைத்திர கிட்ட போன வைத்திர வைத்திர தங்கிச்சு நாய் கட்சி தங்கிச்சுட்டா தான் கேட்டா அவன் சொல்லுவான் நாயை நீனா எனக்கு போக ஒண்ணுதான் வைத்திய சொல்லிட நீ கேடு சொல்றான் அது பித்தம் பிடிச்ச நாயோ பித்தம் நாயா வெளி நாயா நாயா நான் பாகவானு கேடுறான்

ராஜா அரே? எப்படி நடு ரோடு நடந்து போகுப்பாரு இவ அப்பங்கட்ட ரோடு மாதிரி இதை பாரு அம்மா அந்த சில்க் தாயே திரும்பி <tik> வரு <tik> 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 என்கிட்ட பணம் இல்ல பணம் இல்ல பரவாயில்ல போய் கேட்டேனா வாங்க வாங்க வா மெதுவா மெதுவா ஐயோ நீங்க எப்படி நடந்தா எனக்கே உயிர் கலக்குதுங்க மெதுவா மெதுவா மன்னிச்சிடுங்க இந்த புள்ளத்தாச்சியம் தெரியாம தபலா வாசிக்கிற மாதிரி எதுதோ பேசிட்டேன் சாமிக்கு போ கொடுத்துடாதீங்க வாங்க உட்காரு மெதுவா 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 வீணா வாசிக்கிற மாதிரி இருக்கேன் சௌகரியமா உட்காருங்க

இதை பாரு எல்லாரையும் ஒரே மாதிரி நெனைச்சிடக்கூடாது ஆஹ் கண்ட கண்ட நேரத்தில் விளையாடாத லட்சுமி என் கண்ணில என் ராணியில ஸ்டார்ட் ஆயுடுமா ஸ்டார்ட் ஆயிடுமா விழுந்து உன் தையத் தொட்டு கும்பிடுற ஸ்டார்ட் ஆயிடுமா ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஸ்டாட் ஒரு நிமிஷம் இப்போ எப்படி ஸ்டார்ட் ஆக மாட்டேன் நான் பாக்குறேன் விளையாடுற ஆஹ் என்னவா உன் புருஷன் எங்கேயோ வேலை செய்றாரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆஹ் என் தம்பியோ காலேஜில் படிக்கிறான் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவனையும் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆக்கிடுற ஆமா இப்ப எத்தனாவது மாசம் ஒன்பதாவது மாசங்க கல்யாண ஆச்சு ஆறு மாசம் ஆச்சு இதெல்லாம் நமக்கு தேவைதானா ஒன்பது தானே லக்ஷ்மி நீ மாதிரி ஸ்டார்ட் ஆகிடுமா ஸ்டார்ட் லக்ஷ்மி ஏமா இறங்கிட்டீங்க நடந்து போயிருந்தா நேரம் போய் சேர்ந்திருப்பேன் நீயும் உன் வண்டியும் பரவாயில்ல குழந்தை போட்டு வந்து சொல்லி அனுப்புங்க முட்டாய் முட்டாய் வாங்கிட்டு வர ஆமா முதல்ல இந்த டப்பா வண்டியை சரி பண்ணு வேணுங்க உங்களை ஃப்ரீயா கொண்டு போய் விடுறேன்னு சொன்னே இல்ல எனக்கு வேணும் பாத்தியா லட்சுமி உங்களுக்கு கிடைக்கிற பட்டம் இப்போ அது மரியாதையா ஸ்டார்ட் ஆகுமா வர வர்ற நீ நடந்துக்கிற முறை எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல லட்சுமி ஏதோ கள்ள கடத்துக்காரன் வந்தாங்க நீ ஸ்டார்ட் ஆகல நான் என்ன ஒத்துக்கிறேன் ஏதோ பாவம் பிள்ளைத்தாச்சு ஒன்பது மாசம் இன்னிக்கோ நாளைக்கோ அவன் வந்து இருக்கா நீ ஸ்டார்ட் ஆகுதுன்னா எப்படியா

சும் இங்கிலிஷ் துறை எலிஜிபத் மாதிரி 10.5! லாங் ஹேண்ட் என்ன சொல்றேன் ரொம்ப பெருசா இருக்குன்னு சொல்றேன் டேப் இப்போ குதிக்க போறேன் 1, 2, 3! தேர்ட்டி செவன் பெரியவரு நான் உனக்கு சொன்ன தப்பா தரங்க மாட்டேங்குது என்ன நீங்க சின்ன குழந்தைல துணி தைக்கிறது வந்து எடுத்துக்கோங்க ஏ ஐ ஸ்டிச்சிங் ஒன்லி கிரேட் மென் யூ நோ அமிதாப் பச்சன் கிரேட் ஸ்டார் ஹீஸ் பை கஸ்டமர் வாட் நாள் சன்ஸ் யூ ஆர் எனக்கு இங்கிலீஷு தெரியாதுன்னு கே என்ன பின்னா திட்டுறியா குள்ள போயில அட்சியம் நோ நீ கூட நம்ம தைக்க போட்டு பாரு பெரிய அண்ணனுக்கு இந்த கொடுத்து thank mm -hmm. you ஒரு நிமிஷம் நான் ராமோடிய அண்ணன் பிரதர் நான் பார்க்கணும் சார் அவர் மேக்கப் ரூம்ல இருக்காரு ஆரம்பிக்க போகுது நீங்க இப்ப அங்க போனாலும் பார்க்க முடியாது முடிஞ்சதுக்கு அப்புறம் வேணா பாருங்களே ஆமா இவர் ராமோட அண்ணன் பிரதர் உள்ள சீட்ல உட்கார ஓகே வாங்க சார் உங்களுக்கு மன்னிச்சுக்கோங்க அந்த சீட் காலியா பாருங்க அங்க உட்காருங்க உட்கார் கொடுங்க இல்ல இல்ல இங்கதான் உட்காரணும்

மிஸ் மஞ்சு குண்டு பாசு மார்க்கஸ் ஆக மிஸ்டர் அன்புள்ள ப்ரூட்டஸ் இதோ மஞ்சத்தில் அமர்ந்திருக்கிறாள் உங்கள் இதய ராணி ஓ காதலால் துடிக்கும் காட்டenum குதிரையೀರಿ ஆவளிடம் செல்வாயாக தலபதியாரே அரசே நீir செல்லலாம் you are going no staying all நான் சொல்வேன் love is blind i am your lover so i am blind <laughs> i can love anybody whom I find நான் மார்க்க தான் காதலிக்கிறேன் மார்க்கஸ் மார்க்கொள்ளப்பட வேண்டியவன் அதையும் இந்த உலகம் பார்க்கத்தான் போகிறது பார்க்கிறது வந்துவிட்டார் நீர் எதற்கும் வாசலில் போய் நில்லும் ஆகட்டும் ஜூலி இன்று நான் சொல்கிறேன் சரியில்லை நாளை சந்திர உதயத்தின் போது மீண்டும் நான் வருவேன் உன்னை அழைத்து செல்வதற்கு டுமாரோ ஜூலி will be mine ஜூலி will be mine லவ் இஸ் ब्लाइंड so i am also a blind வா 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 காற்றடிக்கும் திசையெல்லாம் திரும்பும் தீபம் போல நீ இருக்கும் இடத்தை தேடும் காதலன் இங்கே வந்துவிட்டேன் ஜூலி என் அன்பே உன்னுடைய இந்த ஆடை அலங்காரம் என்ன ஆஹா நளின சிங்காரம் உன் அழகு கடலில் தத்தளிக்கும் என் இதயம் ஒரு தோணி வா நாம் இருவரும் செல்வோம் காதல் சொர்க்கம் இனிமே இந்த உலகத்துல எந்த சக்தியாலையும் உன்னை என்னையும் பிரிக்கவே முடியாது ஐ என்னாச்சு கடல் நீரை ஆவியாக்குவேன் மலைகளை தலைமட்டமாக்குவேன் நான் செல்வத்தை தோற்கடித்து செல்வத்தை தோற்கடித்து சட்டத்தை முறியடித்து சட்டத்தை முறியடித்து ஆதல் சாம்ராஜ்யத்தை நிலைநாட்டு நெல்லை நிறுத்துவேன் நாட்டுவேன் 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 为什么你跟他拜他大人？

ஆஹ் நான் பணம் கொடுத்தே சொல்லாது ஏன்னா அடியும் கொடுத்துட்டு அப்புறம் அல்வா வாங்குறது பணமும் கொடுக்கறான்னு நினைச்சுக்குவாங்க இது அடி சொன்ன உடன்தான் கேப் சின்ன வயசுல ஒரு நிலமாரி வருஷம் போட்டு கேப்க இருக்க ஒரு ஆளை ஸ்டேஜ்ல அடி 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 நடிச்சு வழியை தூக்கி போட்டேன் என்ன பண்றது கேட்ட நேரம்

குட நல்லா பார்த்துக்கோ ஆட நல்லா பார்த்துக்கணும் ஆ வாரம் வாரம் எடுத்து வச்சு குளிப்பா ஆ அதுக்கு படம் தேவைப்படுதுன்னா காய்க்கு போடு ஆ அனுப்ப இதாக பணம் வச்சுக்கோ ஆட்டா வணக்கம் காண இது ஒரு மாதிரி கொலைதான் போலீஸ் போலீஸ் ஆகாது அப்படின்னா

உங்க ஜீப்பை கவுத்துட்டு காலில் ஓடி போன வந்தா விரட்டி புடிச்சிட்ட லஞ்சம் கொடுக்க பார்த்தா இங்க கொண்டு வந்துருக்க பைய திறந்து பாருங்க விஷயம் நிறைய இருக்கும் சார் அபின் அபின் கான்ஸ்டபிள் இவன் உடனே உள்ள தள்ளு ரொம்ப நன்றி தம்பி தேங்க்யூ சார்